வணக்கம் நண்பர்களே, நமது உடல் ஆரோக்கியத்தையும் மன உறுதியையும் மேம்படுத்தும் ஒரு அற்புதமான முத்திரையைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதுதான் மண் முத்திரை அல்லது வடமொழியில் பிரித்வி முத்திரை. நமது உடலானது பஞ்சபூதங்களால் ஆனது. இதில் நமது கைவிரல்கள் ஒவ்வொன்றும் ஒரு தத்துவத்தை குறிக்கின்றன. நமது மோதிர விரல் மண் எர்த் தத்துவத்தையும், கட்டை விரல் நெருப்பு ஃபயர் தத்துவத்தையும் குறிக்கிறது. இவை இணையும் போது உடலில் மண் சக்தி அதிகரித்து சக்தி ஓட்டம் சீராகிறது. உடல் மெலிந்து காணப்படுபவர்கள் உடல் எடையை ஆரோக்கியமாக அதிகரிக்க இது உதவும். இது எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் நல்ல வலிமையை தரும். தீராத சோர்வை நீக்கி உங்களை சுறுசுறுப்பாக வைக்கும். தோல் பளபளப்பாக இருக்கவும் முடி உதிர்வதை குறைக்கவும் இது உதவுகிறது. முதலில் சுகாசனம் அல்லது பத்மாசனத்தில் முதுகு தண்டு நேராக இருக்கும்படி அமருங்கள். உங்கள் மோதிர விரலின் நுனியை கட்டை விரலின் நுனியோடு மெதுவாக தொடவும். மற்ற 3 விரல்களும் நேராக இருக்கட்டும். இதை இரு கைகளிலும் பிடித்து மடியில் வைத்துக்கொண்டு கண்களை மூடி சீரான மூச்சை கவனியுங்கள். இதை தினமும் 10 முதல் 45 நிமிடங்கள் வரை செய்யலாம் அல்லது தலா 15 நிமிடங்களாக பிரித்தும் செய்யலாம். அதிக உடல் பருமன் ஓவர் வெயிட் உள்ளவர்கள் இந்த முத்திரையை நீண்ட நேரம் செய்வதை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு நாள்பட்ட நோய்களோ அல்லது உடல்நலப் பிரச்சனைகளோ இருந்தால் இந்த பயிற்சியை தொடங்கும் முன் கண்டிப்பாக உங்கள் மருத்துவரை கலந்தாலோசிக்கவும். அதே போல உங்கள் அருகில் உள்ள தகுதியான முத்திரை பயிற்சியாளரிடம் நேரடி பயிற்சி பெற்று செய்வது மிகச் சிறந்தது மற்றும் பாதுகாப்பானது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். இதன் பயன் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் போய் சேர அவர்களுக்கு பகிருங்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள யோகா குறிப்புகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.